இப்போ வரைக்கும் படம் வந்து மே ஒன்றாந்தேதி ரிலீஸ் ஆச்சு அது வந்து இப்போ வரைக்கும் ஆடியன்ஸ் செலவர ரெஸ்பான்ஸு சின்ன ரீதியாகவும் சரி படத்தோட வரவேற்பு எல்லாமே வந்து மற்ற டீமுர் வெரி வெரி ஹாப்பி சூர்யா சார்லேருந்து இந்த படத்தில் இருக்கணும் ஒவ்வொருத்தருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அண்ட் இப்பயும் ஆடியன்ஸோட உட்காந்து பார்க்கும்போது ஒரு ரொம்ப சப்போர்ட் இருக்குது தேங்க்யூ எவ்ரி ஆடியன்ஸ் நேற்று வந்து இந்த படத்தை பார்த்த ஒவ்வொரு ஆடியன்ஸுக்கும் இந்த டீம் சார்ந்தவர் வந்து நன்றிகளை தெரிஞ்சு ஜென்ரலாக காலேஜ் பசங்க பிரச்சனை பசங்க எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு ப படத்தில் ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அதனால் வந்து ஓவரலாகவே வந்து படத்தை எல்லாேருமே கரெக்டாக வாங்குன்னு நான் எதிர்பார்ப்பேன் அது வந்து இன்ட்ரோல் பாயிண்ட்டு கிளைமேக்ஸ் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து அந்த ஸ்டோரியோட எமோஷன் கனெக்ட் அது எல்லா இடங்கள்லையுமே வந்து அந்த கனெக்ட் நான் பார்த்த வரைக்கும் ஆடியன்ஸ் எடுத்து சொல்லும்போது எல்லாருமே அந்தந்த விஷயங்களை அண்டர்லைன் பண்ணி சொல்கிறாங்க நல்லா அப்படி பார்க்கும்போது எனக்கு ஒரு ரைட்டராகவும் டிரெக்டராகவும் ஹாப்பியாக இருக்குது நம்ம எழுதி நம்ம என்ன பண்ணணும்னு நினைச்சோமோ அது வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஆடியன்ஸ் போய் கனெக்ட் ஆகுது ஸோ வந்து நல்ல எல்லா ஊருக்கும் மதுரை கட்சி எல்லாமே போய்ட்டு கோயம்புத்தூர் வந்து படம் பார்த்துக்கோங்க எஸ்பெஷலி இந்த தேட்டர் எப்பிக் சினிமாஸில் ப்ராட்வே சினிமாஸில் இந்த எப்பிக் ஃபார்மேட்டில் ஐ தரம் ஜபலட்சுமி வந்து இங்கே பார்த்தோம் ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக இந்த விஷுவல் அண்ட் சவுண்ட் வந்து இந்த பர்டிகுலர் ஃபார்மேட்டில் வந்து ரொம்ப நாங்கள் என்ன ஒர்க் பண்ணோமோ அதை வந்து கரெக்டாக ஆடியன்ஸ்க்க்க்க்க்க்கு வந்து கரெக்டான ஒரு ப்ரொஜெக்ஷன்லையும் கரெக்டான டெக்னிக்கல் சவுண்ட் வந்து இந்த தேட்டரில் வந்து எப்பவுமே பெஸ்ட்டாக இருக்குது ஸோ அதனால் இந்தி வந்து ஃபுல் படம் உட்காந்து பார்க்கணுன்றதுக்காக ரொம்ப ஆதமாக இருக்குது இப்போ தான் வரது உரமாக வெரி வெரி ஹாப்பி இருக்கு வே இது வரைக்கும் படம் வந்து மே ஒன்றாந்தேதி ரிலீஸ் ஆச்சு அது வந்து இப்போ வரைக்கும் ஆடியன்ஸ் நல்ல வர ரெஸ்பான்ஸ் அந்த படத்துக்கு எல்லாருமே கலெக்ஷன் ரெடியாகவும் சரி படத்தோட வரவேற்பு எல்லாமே வந்து மற்ற டீமே வெரி வெரி ஹாப்பி சூர்யா சார்ல இருந்து இந்த ப்ராஜெக்ட் படத்தில் ஒவ்வொரு ஒருத்தருமே வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு அண்ட் இப்பயும் ஆடியன்ஸோட உட்காந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம் இருக்கு அண்ட் தேங்க்யூ எவ்ரி ஆடியன்ஸ் தேட்டருக்கு வந்து இந்த படத்தை பார்த்த ஒவ்வொரு ஆடியன்ஸுக்கும் இந்த டீம் சார்ந்தவர் ரொம்ப நன்றி தெரிஞ்சு நல்லா போயிட்டு நல்லா போயிட்டு எல்லாருமே ஃபேமிலி ஜென்ரலாக காலேஜ் பசங்க சின்ன பசங்க எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு படத்துல ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அதனால வந்து ஓவராலாவே வந்து படத்தை எல்லாரும் என்ஜாய் பண்ணுவோம் சார் கலெக்ஷனா வந்து எனக்கு தெரிஞ்சு ப்ரொடியூசர் பட் ஆனால் நான் வந்து ஆடியன்ஸ் பார்க்குறவங்க இந்தந்த விஷயங்கள்லாம் கனெக்ட் ஆவாங்க இந்தந்த விஷயங்கள்லாம் வந்து எமோ எமோஷனலாக கனெக்ட் ஆவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன் அது வந்து இன்ட்ரோல் பாயிண்ட்டு கிளைமேக்ஸ் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து அந்த ஸ்டோரியோட எமோஷனல் கனெக்ட் ஆகுது அது எல்லா இடங்கள்லையுமே வந்து அந்த கனெக்ட் நான் பார்த்த வரைக்கும் ஆடியன்ஸ் என்று சொல்லும்போது எல்லாருமே அந்தந்த விஷயங்களை அண்டர்லைன் பண்ணி சொல்கிறாங்க நல்லா இருக்குன்னா அப்படி பார்க்கும்போது எனக்கு ஒரு ரைட்டராகவும் கேரக்டராகவும் ஹாப்பியாக இருக்குது நம்ம எழுதி நம்ம என்ன படம்னு நினைச்சோமோ அது வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஆடியன்ஸுக்கு கனெக்ட் ஆகுது பண்ணி இல்லை சார் எல்லா படமும் என்னென்னா நம்ம நம்மளுக்கு ஷூட்டிங் அப்படியே நம்மளுக்கு நம்மளோட வேலை வந்து அதான அது வந்து ஒரு வினா இப்போ நம்மளுக்கு அது எஸ்பெஷலி வித் டிஜிட்டல் ஃபார்மேட்லாம் வந்ததுக்கு அப்புறம் எத்தனை ரீடேக்னால் போகலாம் ஸோ நம்ம அங்கேருந்து பார்க்கும் போது ஒவ்வொரு ஆக்டர் ஈவென்ட்ஸ் ஸ்மால் ஆக்டர் அதாவது ஸ்மால் ஆக்டர்னால் ஸ்மால் ரோல் பண்ணுற ஆக்டர் இருந்தால் கூட பெர்ஃபார்மென்ஸ் நல்லா இல்லைன்னா திரும்ப திரும்ப ஒரு ரீடேக் போய் தான் ஷூட்டிங் பண்ணுறோம் அப்புறம் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன்லேயும் நம்மளுக்கு ஒரு டைம் எடுத்து எடிட் பண்ணி ஸோ எல்லாமே வந்து என்னென்னா வந்து ஒரு பெர்ஃபெக்ட் அட்லீஸ்ட் க்ளோஸ் டு பர்ஃபெக்ட் ப்ராடக்ட் ஒன்று கொடுக்கணுன்றதா ஒரு ஃபிலிம் ஸோ அதனால் வந்து இப்போ பார்க்கும்போது வந்து இது நல்லா பண்ணிடலான்ற மாதிரி இல்லை மீன் ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு ஃபில்மை தான் நாங்கள் தேட்டருக்கு அது எல்லா படத்துக்கும் சார் அதனால இது ஆமா அது இருக்கு சார் என்ன வந்து இப்போ ஜென்ரலாக நான் பார்க்குற வரைக்கும் என்னென்னா ஃபிலிம் வந்து தேட்டரில் வந்து பார்க்குற ஆடியன்ஸ் வந்து ஒரு ஆடியன்ஸும் சரி அப்புறம் ஜென்வைனா வந்து ரிவ்யூஸாக ஒரு ரிவ்யூவர்ஸாக ஒரு ஃபிலிம் கிரிட்டிக்ஸாக பார்க்கறவங்க ஒரு ஒரு கட்ட கேட்டகரி இருக்காங்க அப்புறம் ஜென்ரலாக வந்து படத்தை வந்து ஜாலியாக வந்து தேட்டரில் உட்காந்து பார்க்குற ஆடியன்ஸ் இருக்காங்க ஸோ அவங்க அதே நேரத்தில் வந்து சம்பந்தமே இல்லாமல் ஏக்டர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கும் ஒரு அஜெண்டாக ஒரு ஏக்டராக இருக்கிறதுக்கும் ஒரு குரூப் இருக்காங்க

இல்லை அது அதான் அது வந்து ஒவ்வொருத்தரோட பரம்பாங்கும்போது இப்போ நிறைய பேர் வந்து எனக்கு பார்த்ததுலேயே ரொம்ப மிக்சராக ஃபர்ஸ்ட் ஆஃப் நிறைய பேர் ரொம்ப பிடிச்சிருக்கு செகண்ட் ஆஃப் செகண்ட் ஆஃப்ல தான் உள்ளே போகிறோம் ஸோ வந்து ஃபஸ்ட் ஆஃப்ல வந்து மோர் ஆஃப் என்டர்டைனிங் எலமெண்ட்ஸ் ஒரு ஹீரோட இன்ட்ரொடக்ஷன் வருது ஒரு கேரக்டர் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வருது அதில் ஒரு மாசு எலமெண்ட் இருக்கும் அதெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு ஒரு ஒரு ஃபஸ்ட் ஆஃப் இதுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு மேஜர் பிளாட் பாயிண்ட் ஸ்டார்ட் ஆகுது ஸோ அந்த இடத்துல வந்து ரொம்ப க்ளீனாக பார்க்குற யாருமே அது வந்து நான் ரெண்டு சொல்லுங்க அப்படினா பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் இப்போ சாங்கோ ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் லக்ஷ்மி நிறைய சாங் இருக்கு நிறைய ஆக்ஷன் இருக்கு அந்த மாதிரி ஸோ இது வரும்போது மேபி அப்படி சொல்லலாம் பட் ஆனால் அது அது ஆக்சுவலி தான் அதுவுமே பார்த்தீங்கன்னா அதுவுமே ரொம்ப டெம்ப்ளேட்டாக தான் மாறிடுச்சு ஐ திங்க் படம் ரிலீஸ் ஆகும் ஒவ்வொரு படத்துக்கு அதான் சொல்கிறாங்க செகண்ட் ஆஃப் லேக் செகண்ட் ஆஃப் லேக்னா அது அதனால ஒரு காமன் இதாக தான் ஆயிடுச்சு அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் பெரிய நன்றி இன்னைக்கு நான் பதிமூணு வருஷம் டஸ் பண்றேன் பெரிய ஸ்கிரீன் வந்து படங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரிலீஸ் இன்னைக்கு ரெட்ரோ படம் அவங்க எல்லாரோடய இன்னைக்கு பார்க்கறது ரொம்ப சந்தோஷம் தேங்க்ஸ் தேங்க்ஸ் ஃபார் கார்த்திக் சூப்பர் சூர்யா சார் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடனரி பர்ஃபார்ம் அவர் எப்பயுமே சூப்பர் பர்ஃபார்மர் எக்ஸ்ட்ராடனரி பர்ஃபார்மன்ஸ் சொல்லிட்டு ஒரு ஃபேனாக நான் தான் சொல்கிறேன் என்ஜாய்டு ரெட்ரோ மறுபடியும் இன்னும் நிறைய வாட்டி தேட்டரில் உங்களை எல்லாரோடய பார்த்து என்ஜாய் பண்ண நினைக்கிறேன் தேட்டரில் இன்னும் ரெண்டாவது வாரம் இன்னும் பல வாரங்கள் தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் தேங்க்யூ

நல்லா இருக்கேன்

அப்புறம்லாம் சமால அந்த ஏப்ரல் முன்னாடி இருந்த ஒரு அந்த ஒரு ஒரு பிராஜெக்ட் அதுக்கு ஒரு சமால அந்த மாதிரி ஏதாவது சரணைகள் வந்து லொகேஷனா நிறைய পাবளிகேஷன் இருந்துச்சு பட் انا ஸ்டில் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கரெக்ஷன் டீம் எஃபிஷியன்ட் டீம் எல்லாம் இருந்தனால வந்து அது எல்லாமே ஹேண்டில் பண்ணி கொண்டு போய் பண்ணிட்டு இருக்கோம் இந்த பட்சத்துல வந்து ரொம்ப ஒரு திழக்கோரி ஒரு ஆர்டோரா ரொம்ப ஒரு ஆத்தன்டிக்கான மார்ஷியல் ஆர்ட்ஸ் மாதிரி பண்ணுன்ற மாதிரி தான் எச்ஆர்னு சொல்லிட்டு ஒரு தாய்லாண்ட்லேருந்து எனக்கு ரொம்ப பெரிய லர்னிங் இருந்துச்சு அந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு எனக்கு நான் பண்ண பண்ணுவேன் ஸோ இந்த படத்தில் நிறைய இலமெண்ட் அதான் சொன்னேன் சார் அவர் கதை ஓகே சொன்னால் பண்ணுவேன் தெரியல இன்னொரு இவங்களையும் சூப்பராக பண்ணுறாங்க சார் சாப்பிட்டு நிறையா பண்ணுறாங்க நம்ம இதில் வந்து நிறையா ஃபெஸ்டிவல்ஸுக்கு போய் பிரமிக்க வைக்கிற மாதிரி ஷார்ட் ஃபில்ம்ஸ் தான் பண்ணுறாங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க ஆனால் அது என்னென்னா வந்து நம்ம எல்லாருக்குமே அது தெரியறது இல்லை நம்ம ஃபெஸ்டிவல் போவோம் ஃபெஸ்டிவல் அவார்ட் வேணுமோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம் அதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து அது தேட்டர்லேயோ அதை வந்து ஒரு வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்ல அது வந்துச்சுன்னா அந்த அதெல்லாம் நம்மளுமே பார்த்து நம்மளும் நம்மளுமே பெருமையாக சொல்லிக்கலாம் அந்த யுனானியன் ஃபீல் மாதிரி வந்து படம் பண்ணிருக்காங்க படம் இப்போ எப்படி இருக்குன்னா அது வந்து ஃபெஸ்டிவல் போயிட்டு அதுக்கு அப்புறம் போயிட்டு புரியல அதான் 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 இன்ஃபர்மேஷன் நிறைய இருக்குது சில இது கொஞ்சம் சேஃப்ட்ட குழப்ப வந்து நம்ம அந்த கோவா ஃபில் ஃபெஸ்டிவல்லாம் வந்து அதுக்குன்னே தனியாக

திரும்ப தேட்டர் கொஞ்சம் யோசிச்சாங்க ஆனா இப்போ வந்து ஐ திங்க் கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமா வந்து எல்லாருமே வந்து தேட்டருக்கு வந்து படம் பாக்குறதா விரும்புறாங்கன்னு நினைக்கிறேன் அதே நேரத்துல ஒரு பெரிய ஸ்டார் படம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தேட்டர்ல பாக்கணும் இண்டிபெண்டன்ஸ் ஃபில்ம் அதெல்லாம் வந்து அதுலயுமே வந்து தேட்டர்ல வந்து பார்க்கறது ரொம்ப இல்ல ஒண்ணு எதுவுமே முடக்குவாதம் மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை அரியலூர்